அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்று நாங்கள் இலங்கை முறையில், அதுவும் மட்டக்களப்பு முறையில் எப்படி முட்டைச்சொதி கருவாடு சேர்த்து செய்கிறது என்பதை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக மார்கழி மாதத்தில் மழை காலங்கள்லாம் மட்டக்களப்பில் இப்படி கருவாட்டு சொதிகள் தான் வைப்பாங்க. முட்டையும் கருவாடும் சேர்த்து, அதாவது நெத்தலி கருவாடு, ஐயா மாசி கருவாடு அல்லது மாசி கருவாடு இப்படி ஏதாவது சேர்த்து சொதி வைப்பாங்க. இடியப்பத்துக்கு அல்லது புட்டுக்கு, ரைஸுக்கு கூட வைப்பாங்க. மிகவும் டேஸ்ட்டாக இருக்கும். தான் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இப்போ நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணுமென்றாலும் சேர்க்கலாம். ஆனால் batticaloa ஸ்டைல் எண்ணெய்க்குள்ளே தேங்காய் எண்ணெய் சேர்க்கிறேன். கடுகு வெடித்ததும் வெங்காயம் சேர்த்து கூடவே ரெண்டு செத்தல் மிளகாயும் சேர்த்து வழக்கமாக நாங்கள் தாளிக்கிற மாதிரி கருவேப்பிலை கொஞ்சம் கையால் கசக்கி பிச்சு போட்டு போட்டால் கூடுதல் வாசனை வரும். கருவேப்பிலை நிறைய போட்டால் நல்லாயிருக்கும். நான் வேண்ட மறந்துட்டேன், அதால் என்னட்டு இருக்கிறத கொஞ்சமாக போடுறேன். இதுக்குள்ளே ரம்பையில் ஸ்ரீலங்கன் சொதிகிற டேஸ்ட்டுக்கு வாசத்துக்கு இந்த ரம்பையிலையும் ஒரு காரணம் என்று சொல்லலாம். இப்போ இந்திய சாப்பாடுகளில் கூடுதலாக தாக்கம் செலுத்தும் கொத்தமல்லி புதினா, அது மாதிரி ஸ்ரீலங்காவில் பார்த்திங்கன்னா இந்த கறிவேப்பிலையும் ரம்பலையும் தான் கூடுதல் தாக்கம் செலுத்தும் சமையலில். இப்போ நான் ஒரு தேக்கரண்டி வெந்தயம் சேர்க்கிறேன். அதோட ஒரு மேசக்கரண்டி நற்சீரகத்தூள் பெருஞ்சீரகத்தூள் ரெண்டும் சேர்த்து இடித்தது சேர்க்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து தாளிப்போம். நீங்கள் பெருசாக நிறைய பேருக்கு செய்கிறதா இருந்தால் தனியாக தாளித்து போடுறது நல்லது. இப்போ நாங்கள் வந்து ஒரு நாலு பேருக்கு அளவான சொதின்றதால் இதை தாளித்து அதை எடுத்துட்டு அந்த சட்டிக்குள்ளே நாங்கள் சொதி வைக்க போகிறோம். இப்போ வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்ச சுத்தப்படுத்தி வச்ச ஐயா மாசி கருவாடை இதுக்குள்ளே சேர்க்கிறேன். சேர்த்து பச்சை மிளகாய், வெங்காயம், உப்பு, மஞ்சள் உங்களோட தேவைக்கேற்ப போட்டு கொஞ்சம் கிளறி விடுங்க.
அதுக்கு பிறகு நான் ரெண்டு கோப்பை தண்ணி சேர்க்கிறேன். இது வந்து அறுநூறு எம்எல் வருது. ஸ்ரீலங்காவில் அதுவும் மட்டக்களப்பில் குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்ணி பாலண்டு வைப்பாங்க சொதிக்கண்டு. அதாவது ஃபஸ்ட்டாக திக்காக ஒரு கோகோனட் மில்க் எடுத்து, செகண்டாக ஒரு கோகோனட் மில்க் எடுத்து, அதை விட கொஞ்சம் லைட்டான ஒரு பாலாக இருக்கும், தடிப்பம் குறைஞ்ச பாலாக இருக்கும் தண்ணி பால். அந்த தண்ணி பால்லாம் இது வைப்பாங்க. நான் இங்கே வந்து இதை தண்ணியிலே வைக்கிறேன், தண்ணி பால் இல்லாமல். இதோட கொஞ்சம் மிளகு சேர்க்கிறேன், கால் தேக்கரண்டி மிளகு அல்லது ஒரு பத்து மிளகு சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ நான் இதெல்லாம் கொதிச்சதுக்கு பிறகு இந்த பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் அவிஞ்சதுக்கு பிறகு தான் தேங்காய் பால் சேர்க்கிறேன். இது வந்து பெட்டியில் வார இங்கே வார தேங்காய் பால். முட்டையை அவிச்சு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ தாளிப்பையும் கொட்டி கடைசியில் நாங்கள் முட்டையும் போட்டு கொஞ்சம் சூடு ஆற விட்டு தேசிக்காய் புளி உங்களோட தேவைக்கேற்ப விடுங்க. நான் பாதி தேசிக்காய் புளி விடுறேன். உப்பு பார்த்துக்கொள்ளுங்க, பார்த்து போட்டுக்கொள்ளுங்க. இது சொதி ரெடியாகி கொண்டிருக்குது. நம்மளை யாராவது காயப்படுத்தினாங்கன்னு சொன்னால் நம்ம எந்த பிழையும் செய்யாமல் யாராவது நம்மளை காயப்படுத்தி கொண்டிருந்தாங்கன்னா சந்தர்ப்பம் சூழ்நிலைகள் அவங்களுக்கு எங்களை பிள்ளையாக காட்டி காட்டி காட்டியிருக்கலாம் அவங்களோட பார்வைக்கு. அப்படி இல்லாட்டி அவங்க எங்களை புரிஞ்சு கொள்ளாமல் இருக்கலாம். எது அப்படி இருந்தாலும் சில சமயங்களில் நாங்கள் எந்த தவறும் செய்யாமலே தண்டிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் எங்களோட கர்மான்னு சொல்லி, இதில் எங்களோட கர்மாக்கள் கலைஞ்சு போய் கொண்டிருக்குதுன்னு சொல்லி நாங்கள் மௌனமாக இருக்கிறதே இதுக்கு சிறந்த ஒரு முடிவு. இப்போ வந்து சொதிரடி நான் இடியப்பத்தோட மாசிச்சம்பல் வச்சு அதோட இந்த முட்டைச்சொதியும் வச்சு சாப்பிட போகிறேன். இது எங்களோட பாரம்பரிய இரவு உணவு, காலை உணவு எப்படி இருக்கும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றியுடன் தீபா.